வணக்கம். இந்தியாவின் மகத்தான தேர்தல் திருவிழா நடந்து முடிந்து விட்டது, நிறைவு பெற்றுள்ளது. ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு. எக்ஸிட் போல்கள் பொதுவாக அவை நடத்தும் நிறுவனங்களால் புள்ளி விவரங்கள் கொஞ்சம் மாற்றப்படுபவை தான். exitpoll என்றால் வாக்களித்தோர் சர்வே. 1989 காலகட்டத்திலே நாங்கள் வாக்களித்தோர் சர்வே நடத்தும் போது மொத்தமுள்ள தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலே ரேண்டம் நம்பர் டேபிளை வைத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அவற்றில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்கு சாவடிகளை தேர்ந்தெடுத்து நிருபர்களை அனுப்பி வைப்போம். ஓட்டு போட்டுவிட்டு வருபவர்களிடம் அந்த எல்லைக்கு அப்பால் நின்று யாருக்கு ஓட்டு போட்டீர்கள், போன முறை யாருக்கு ஓட்டு போட்டீர்கள், இந்த கேள்வியை எழுப்பி அதை படிவத்திலே குறித்துக் கொள்வார்கள். ஓரளவுக்கு அது துல்லியமாக இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு பல தடைகள் வந்து விட்டன. இப்போது அவ்வாறு செய்ய முடியாது. வாக்காளர்களிடம் ஒன்று நாம் தொலைபேசியில் கேட்க வேண்டும், அல்லது ஆன்லைனிலே கேட்கலாம். அது அவ்வளவு துல்லியமாக இருப்பது இல்லை என்பதுதான் நிஜம். என்ன காரணம் என்றால், 7 கட்டமாக தேர்தல் நடக்கும்போது 6ஆம் கட்டம் 7ஆம் கட்டம் exitpoll நடத்தவே முடியாது. ஒரு வழக்கு இது குறித்து போடப்பட்டு உச்சநீதிமன்றத்திலே ஒரு பிரபலமான நிறுவனம் என்ன சொல்லியது என்றால், exitpoll என்று பொதுவாக அழைக்கப்பட்டாலும் அது எக்ஸிட் சர்வே தான், அதாவது ஒரு கருத்து கணிப்பு மாதிரி தான். குறிப்பாக 6ஆம் கட்டம் 7ஆம் கட்டம் என்று போகும்போது அந்த கட்டங்களிலே முதல் 5 கட்டங்களுக்கான அந்த சராசரியை தான் நாங்கள் போடுவோம். ஏனென்றால் நிறைவு கட்ட வாக்குப்பதிவு முடியும் போது 6 மணி ஆகிவிடும். 6:30 மணிக்கு exitpoll ரிசல்ட்டுகள் வர தொடங்குகின்றன. அப்படி என்றால் அது எப்படி சாத்தியம்? அதற்குள் எப்படி அந்த அட்டவணையை தயார் செய்ய முடியும்? எனவே கடைசி 2 கட்டங்கள் சர்வே தான் என்று ஒத்துக்கொண்டார்கள். பொதுவாக இன்றைய தேதிக்கு சர்வே நிறுவனங்கள் பெரும்பாலும் பெரிய முதலாளிகள் கையிலே இருக்கின்றன. மத்திய ஆளுங்கட்சிக்கு எப்போதுமே அவர்கள் ஓரளவுக்கு ஆதரவு தான். எனவே பாரதிய ஜனதா 280, 290 என்று எக்ஸிட் போல்கள் காட்டினாலும் அல்லது 300 என்று காட்டினாலும் நிஜம் அப்படி இல்லை. என்ன காரணம் என்றால், இந்திய தேர்தல்களை ஒப்பிட்டு பார்த்தாலே அது புரிந்துவிடும். எடுத்துக்காட்டாக 1977 எமர்ஜென்சி காலகட்டம் இந்திரா காந்தி அம்மையார் தோற்கடிக்கப்பட்டார். மீண்டும் 80 அவர் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். 84 இந்திரா காந்தி படுகொலை, பெரிய அனுதாபலை நாடு முழுவதும் எழுந்தது. அவரது மகன் ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்றார். உடனடியாக அவர் தேர்தலை அறிவித்தார். அதாவது 80 தேர்தல், 85 தான் தேர்தல் வந்திருக்க வேண்டும். ஆனால் 84 தேர்தல் அறிவிக்கப்பட்டது. 84 தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றது. 404 என்று நினைக்கிறேன்.
எனவேதான் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மோடி அவர்கள் 400 என்கிற அந்த இலக்கை நிர்ணயித்தார். காங்கிரஸ் கட்சி 84 பெற்ற வாக்கு சதவீதத்தை விட 89 சுமார் 9.5%, அதாவது ஒரு 9-10% வாக்குகளை குறைவாக பெற்றது. பார்த்தால் 10% வாக்கு குறைவுதானே அப்படி என்றால் 400 தொகுதிகளிலே ஒரு 50-60 தொகுதி குறைவு, 100 தொகுதி குறைவு, 300 எடுத்து விடுவார்கள். இப்படித்தான் அப்போது பேசப்பட்டது. ஆனால் நிஜத்தில் அப்படி இல்லை. வெறும் 10% வாக்கு, 9% வாக்கு குறைவு என்பது காங்கிரஸ் கட்சிக்கு 197 இடங்கள் தான் கொடுத்தன. அதாவது வெறும் 200 இடம். 400 இடத்திலிருந்து 200 இடமாக குறைந்தது காங்கிரஸ் கட்சி. வாக்குப்பதிவு குறைவு என்று பார்த்தால் வெறும் 10% தான், 9.5. அதாவது ஒரு 9-10% என்பது 100-150 தொகுதிகளின் வெற்றி தோல்வியை மாற்றி விடுகிறது. இன்னொரு உதாரணம் கூட 2009 நீங்க எடுக்கலாம். காங்கிரஸ் கட்சி UPA 2, Congress கட்சி மட்டும் 28.5%. அதே காங்கிரஸ் கட்சி அப்ப 200க்கும் மேற்பட்ட இடங்கள் அப்போது UPA 2 ஒரு கூட்டணி அரசு. 2014 அடுத்த 5 வருடம் கழித்து காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்தது வெறும் 44 சீட்டு. இன்றைய வரைக்கும் பிஜேபி சொல்லும் 44 சீட்டு தான் போன வாட்டி 2014 உங்களுக்கு கிடைச்சது, இந்த முறை 40 தான் கிடைக்கும் என்பது பிஜேபி அமித்ஷா போன்றவர்கள் அடிக்கடி மேடைகளிலே பேசுகிற விஷயம். ஆனா 2009க்கும் 2014க்கும் இடையில காங்கிரஸ் கட்சியின் வாக்கு சதவீதம் எவ்வளவு சரிந்ததுன்னு பார்த்தா ஜஸ்ட் 9% தான். அப்போ 9% பெரிய அளவுக்கு ஒரு 160 சீட்டை காலி பண்ணிருச்சு. 10% வாக்கு சரிவு என்பது இந்திய தேர்தல்கள்ல அவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா இது இருமுனை போட்டி பெரும்பாலும் இல்லை. சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இருமுனை போட்டி என்றாலும் கூட பெரும்பாலும் இருமுனை போட்டி இல்லை, கூட்டணி ஃபார்மேஷன்ஸ் இந்தியா முழுவதும் அதை நீங்க பார்க்கலாம். அப்போ 9-10% வித்தியாசம் என்றால் 100 சீட்டு. இப்போ exitpoll வாக்களித்தோர் சர்வே பர்சன்டேஜை சீட்டா கன்வெர்ட் பண்றது, இதுல 9-10% குறைவு என்றால் அந்த வாக்கு சதவீதத்தை சீட்டா கன்வெர்ட் பண்றதுல பெரும்பாலும் ஒப்பீனியன் போலும் சரி எக்ஸிட் போலும் சரி இந்த துல்லியத்தை அவர்களால் தர முடியாது. இது பல தேர்தல்களில புருவான விஷயம் தான். ஆனால் exitpoll நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன பயன்னு எனக்கு தெரியல. என்ன காரணம்னா exitpoll நடந்து முடிஞ்சாலும் அந்த ரிசல்ட் வாக்குப்பதிவை பாதிக்க போறது இல்லை. ஏன்னா வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிருக்கும்.
exitpoll நடந்து முடிந்த அடுத்த ஒரு சில தினங்கள்ல வந்து நெஜ ரிசல்ட் வந்துடும். அப்ப exitpoll ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட், அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தோன்றது இல்லை எப்போதும். டிவிகள் பெரிய அளவுக்கு நியூஸ் டிவிகள் வந்த பிறகு அதுக்கு பெரிய முக்கியத்துவம் தரப்பட்டது. ஒரு 2 நாள் அதை வச்சு செய்தி, இப்படியான ஒரு நிலைமை தான் உண்மையிலேயே இருக்கிறது. அது பிற நாடுகள் மாதிரியான அந்த exitpoll துல்லியம் வந்து இந்தியாவில் எப்போதுமே கிடையாது. 2019 ஓரளவுக்கு துல்லியமா இருந்தது. சமீபத்திய ஃபெயிலியர் வந்து கர்நாடகா. தொங்கு சட்டமன்றம் என்று எக்ஸிட் போல்கள் கணித்தன. ஆனால் வந்து ஃபுல் மெஜாரிட்டியோட காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. இப்போ இதே உதாரணத்தை நம்ம பிஜேபிக்கும் பார்க்கலாம். பிஜேபிக்கு எக்ஸிட் போல்ல ஒரு கூடுதலான பெர்சன்டேஜ், கூடுதலான சீட்டுகள் கொடுத்தாலும் 80ல கட்சி ஆரம்பிச்சாங்க. அதாவது 77 வந்து பிஜேபியோட தாய் கட்சி பாரதிய ஜனசங்கம். எங்களுக்கெல்லாம் கல்லூரி நாட்கள்ல பாரதிய ஜனசங்கம் தான் தீபம், அதான் சின்னம். 77 இந்திரா காந்தியை எதிர்க்கணுங்கிற முடிவு எடுத்த பிறகு பாரதிய ஜனசங்கம், பழைய காங்கிரஸ், பிஎல்டி, பாரதிய லோக்தள் உள்ளிட்ட 4-5 பெரிய கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஜனதா அப்படிங்கிற ஒரு பொது பதாகையை உருவாக்கின. பொது பதாகைன்னா பொது சின்னம். இந்தியால இதுவரைக்கும் அந்த மாதிரியான ஒரு உதாரணம் கிடையாது. எல்லா கட்சியும் அவரவர்கள் சின்னத்தை விடுத்து வேறொரு பொது சின்னத்தில் இணைந்தன. அந்த பொது சின்னம் பிஎல்டியோட சின்னம், பாரதிய லோக்தள் சின்னம், அது ஏர் உழவன். ஆனா தமிழ்நாட்டில் திமுக போன்ற பிற மாநில கட்சிகள்லாம் அந்த பொது பதாகை அவரவர்கள் சின்னத்தை அவரவர்கள் வைத்துக் கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுல ஸ்தாபன காங்கிரஸ் அப்போ வந்து அந்த ஏர் உழவன் சின்னத்திலே நிக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இங்க வந்து காமராஜர் காங்கிரஸ் தான், காமராஜர் மரணத்துக்கு பிறகு காமராஜர் காங்கிரஸ் இருக்கு. அது வந்து ராட்டை சின்னம், நூல் நூறு அந்த சின்னத்துக்கு தான் அது பாப்புலர். எனவே இந்தியா முழுவதும் ஜனதா கட்சி ஏர் உழவன்ல போட்டி போட்டுச்சு, தமிழ்நாடு மட்டும் ராட்டை சின்னத்தில் போட்டி போட்டது. இது வந்து இந்திய அரசியல்ல மாநிலத்துக்கு மாநிலம் பல வேறுபாடுகள், சின்னங்களின் அறிமுகம்லாம் இருப்பதால் இப்படிதான் முடிவெடுப்பார்கள். இப்போ இந்த முறையும் நீங்க அதை பார்க்கலாம். மேற்கு வங்காளத்துல ஒரு கூட்டணி, பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி தனியா போட்டி போடுறது, கேரளால கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிர்த்து எதிர்த்து போட்டி போடுறது, இதெல்லாம் வந்து இந்திய தேர்தல்களின் சகஜமான விஷயங்கிறது தான் எனது நீண்ட பார்வை. 45 ஆண்டுகளான பார்வை வந்து அதுதான். அப்ப பிஜேபியோட வாக்கு சதவீதம் அது எப்படி உயர்ந்துகிட்டே வருது. 80ல கட்சி துவக்கம், 84 முதல் தேர்தல். முதல் தேர்தல் அதிர்ச்சி. ஏன்னா இந்திரா மரணம், ராஜீவ் வந்ததுல 404 சீட், 400 சீட்டுக்கு மேல. பிஜேபிக்கு ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கிடைச்சது. 2 சீட்டுக்கு அவங்க 7.4% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. 7% ஓட்டுங்கிறது கணிசமான ஓட்டு தான். ஆனா 2 சீட்டு ரொம்ப குறைவான சீட்டு. 89 தேர்தல், அதாவது ராஜீவ்காந்திக்கு 10% ஆதரவு குறைந்தது, 9.5% கிட்டத்தட்ட.
பிஜேபிக்கு 11.36% ஓட்டு கிடைச்சது. அதாவது 7லிருந்து 3.6% கூடுதல். ஜஸ்ட் 3.64% கூட கிடையாது. ஆனா சீட்டு வந்து அவங்க 83 சீட் பிடிச்சாங்க. அதாவது 2ல இருந்து 81 சீட்டு வந்து கூடுதல். அதற்கு பிறகு நேரடியா நம்ம 2014 தேர்தலுக்கு வந்தோம்னா, 2014 தேர்தலில் 282 சீட்டு பிஜேபி, 2019 தேர்தலில் 303 சீட்டு. 2014ல 31.3% தான் ஓட்டு, ஒரு 32% வைங்களேன். 7% தான் கூடுதல் இதுல 2019 சமீபத்திய தேர்தல், அதை நம்ம அடிப்படையாக வச்சுக்கலாம். அப்ப பிஜேபி இந்த முறை வந்து 39% இருந்து எத்தனை சதவீதம் குறையும்? கூடுதலுக்கு வழி இல்லை. குறைந்த 10% குறையும் என்பதுதான் கணிப்பு. 10% எங்கெல்லாம் குறையும் அப்படின்னா அதோட கோர் ஓட் பேங்க் உள்ள ஏரியா, உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், அங்க பெரிய அளவுக்கு குறைவு இருக்காது. அப்ப இந்த ஸ்டேட்டுகள்ல உத்தரப்பிரதேசத்துல 10% குறைஞ்சா 25-30 சீட்டு பிஜேபிக்கு அடி வாங்கி. அப்போ பிஜேபி 80 சீட்னா அவங்களால இப்போதைக்கு அவங்க 50 சீட்டு தான் வர்றதுக்கு உத்தரப்பிரதேசத்துல வழி இருக்கு. பீகார்ல ஏற்கனவே வந்து கூட்டணி கட்சி ரொம்ப out, JDU, Nitish. So BJP பழைய 39 சீட் பிடிச்சிருக்காங்க, அது மொத்தம் 40 சீட்டு, ஒரு 17-18 சீட்டு வந்து ஆச்சரியங்கிற நிலைமையில தான் பீகார் இருக்கு. மத்திய பிரதேசம் பிஜேபி ஓரளவுக்கு பழைய லெவல், இல்லைன்னா ஒரு 4-5 சீட்டு குறைவாக கிடைக்கும். அப்ப இந்த 3 கோர் ஏரியாக்கள்ல பிஜேபி குறைந்த 40 சீட்டுகளை இழக்கும். அதாவது பழைய 303ல இருந்து 40 சீட்டு இந்த பகுதியில மட்டும். அப்புறம் ஏற்கனவே அவர்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைத்துள்ள கர்நாடகா, மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் இந்த முறை வந்து அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இல்லை. இதே 10% அல்லது 15% ஓட்டு குறைந்தால் பெரிய அளவுக்கு சீட்டு சரிவு ஏற்படும். குறைந்தபட்சம் வந்து 30-40 சீட்டு அதுல சரிவு, ரெண்டு மாநிலங்களும் சேர்த்து. மேற்கு வங்காளத்துல பழைய மாதிரியான நிலை இப்போது இல்லை. போன முறை 40% ஓட்டு, 10% பிஜேபி குறைந்தால் 30% தான் வரும். 30%னா மம்தா பானர்ஜிக்கு பிராக்டிக்கல் ரியாலிட்டியில 10% அவர் கூடவே வேண்டாம். ஆனா காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பிரிக்கிற ஓட்டு மம்தாவுக்கு லாபம். அந்த கணக்குல தான் அவங்க நிக்கிறாங்க. அப்ப குறைந்தபட்சம் 35 தொகுதிகள் வந்து மம்தா வந்து தனியா நின்னாலும் கடைசியில இந்தியா கூட்டணி தான். அப்போ 35 தொகுதி கூடுதலாக கிடைக்கும். இப்போ இன்றைய exitpoll இதெல்லாம் வந்து சொல்லுதான்னா இதெல்லாம் சொல்றது இல்லை.
சொல்வதற்கு வழியும் இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல 2 கட்ட தேர்தல் இன்னும் இப்பதான் நடந்து முடியுது. அப்ப exitpoll எப்படி அங்க நடத்த முடியும்? அப்ப மோடி தியானம், மோடி தியானத்தை வைத்து அது விவேகானந்தர் பாறையில தியானம். விவேகானந்தர் வந்து அவர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். விவேகானந்தர் அப்படி பார்க்கறது ரொம்ப தப்புங்கிறது என்னோட கருத்து. அது வந்து உலகத்துக்கே பொதுவான துறவி, இந்தியாவுக்கு பொதுவான துறவி, உருவ வழிபாட்டை எதிர்த்தவர். நீங்க ராமகிருஷ்ண மடங்களுக்கோ விவேகானந்தர் அறச்சாலைகளுக்கோ போனீங்கன்னா எந்த உருவ வழிபாடும் கிடையாது. I am without form, இதுதான் அவரோட எப்போதுமே அவர் சொல்வது. அதாவது எனக்கு உருவம் கிடையாது, ஆனா சக்தி இருக்கு, உள்ளொளி. அப்ப மோடி அவர்கள் காவி உடையை தடித்து ருத்ராட்ச மாலையை உருட்டி அவர் செய்யற தியானம் மேற்கு வங்கத்துல எப்படி விவேகானந்த பக்தர்களை கவரும்? வாய்ப்பே இல்லை. சரி, பிற மாநிலங்களில் அவர்கள் கோர் ஓட் பேங்க் மத்திய பிரதேசம் அங்க கவரலாம். ஏன்னா அங்க இந்துத்துவ உணர்வு இருக்கு, 95% இந்துக்கள் அங்க. ஆனா பழைய ஓட்டு என்னவோ அதுதானே வரும், அவங்களுக்கு கூடுதல் வராது. போன முறையே கிட்டத்தட்ட 95% வெற்றி, இன்னும் மேற்கொண்டு எவ்வளவு வெற்றி பெற முடியும்? எனவே இந்த தியானத்தால் அவர்களது கோர் ஓட் பேங்கான மத்திய பிரதேசத்துல பெரிய பிரயோஜனம் இல்லை. மோடி வந்து என்ன தியானம் பண்ணாலும் மத்திய பிரதேசத்துல வெற்றி கூடுதலாக கிடைக்காது. காரணம், ஏற்கனவே அவர்கள் பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல இன்றைய தேதிக்கு ராமர் கோயிலே வந்து அங்க இஷ்யூவா இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, இதெல்லாம் தான் இஷ்யூவா இருக்கு. பிஜேபி அதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. உத்தரப்பிரதேசத்துல போன முறை 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பிஜேபி மட்டும் தனியா வெற்றி பெற்றிருந்து, இந்த முறை 45-50 வெற்றி பெற்றால் ஆச்சரியம். இதுதான் உண்மையான நிலவரம். exitpoll இதை பிரதிபலிக்காது என்பதுதான் உண்மை. அப்படியான சூழ்நிலையில் மொத்தத்துல இந்தியா கூட்டணிக்கு எவ்வளவு கிடைக்கும்? 300க்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைக்கும் என்பதுதான் வந்து வட இந்திய எனது நண்பர்களாக இருக்கிற பத்திரிகையாளர்களின் கருத்து. பல பொதுக்கட்டுரைகளை வாசித்து பார்த்தாலும் அப்படியான உண்மைதான் தெரிகிறது. அப்படியானால் பிஜேபிக்கு அவர்கள் 10% வாக்கு, அவர்களுக்கு மொத்த வாக்கு குறைந்தால், அதாவது கோர் ஓட் பேங்க் மட்டும்தான் பேச்சு, சவுத்தை பத்தி நமக்கு பேச்சே இல்லை. சவுத்துல ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு கிடையாது. அப்ப தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இங்க வந்து பெரிய வாய்ப்பு பிஜேபிக்கு இல்லை. மகாராஷ்டிராவில இருந்தே தென்முனை வரைக்குமே மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஒரிசா, ஆக இந்த பகுதிகளில் இருக்கிற ஒரு 150 160 இடங்கள்ல பிஜேபிக்கு வந்து அதிகபட்சம் 20-30 கிடைத்தால் ஆச்சரியங்கிற நிலைமைதான். பிஜேபி எதிர்பார்க்கிறது வந்து வட இந்திய மாநிலங்களை தான். ஆனா எங்களுக்கு இப்பவுமே 300 கிடைச்சிருச்சு, 350 கிடைக்க போகுது, 400 லட்சியம். வடக்க தென்னிந்திய மாநிலங்கள்ல நாங்க தான் பெரிய கட்சி. இது தேர்தல் நேரத்துல எல்லா கட்சிகளும் சொல்றதுதான்.
அப்ப மோடி அவர்கள் தியானத்தின் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண விரும்பினாரு அப்படின்னா, இன்றைக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ள இந்த 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் குறைந்தபட்சம் 30 ஜெயிக்கணும், மேற்கு வங்கத்துல பெரிய அளவுக்கு வெற்றியை பிடிக்கணும், இது அவர்கள் கணக்கு. ஆனால் அதற்கு இந்த காவி உடை ருத்ராட்ச தியானம் வந்து மேற்கு வங்கத்தில் கை கொடுக்காது. அப்படி என்றால் பிஜேபிக்கான வாய்ப்பு என்ன? 10% 15% குறைந்தால் பிஜேபி வந்து 100 முதல் 120 இடங்கள் வரைக்கும் இழக்கும். கூடுதலாக எங்க கிடைக்க வாய்ப்பு இருக்கு? இந்த இழப்பை ஈடுகட்ட முடியுமா? ஆந்திரால மட்டும் அந்த கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தெரியுது. ஆனாலும் அங்க லோக்கல் இஷ்யூஸ் தான் டோட்டலாவே வந்துச்சு. 4% இஸ்லாமிய ரிசர்வேஷன் அங்க ஒய்எஸ்ஆர் காலத்துல ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டியோட பெட் ஸ்கீம் அது. ஒன்றுபட்ட ஆந்திராவா இருக்கும்போது 4% பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதாவது பேக்வர்ட்னஸ், பின்தங்கிய நிலை, இதுதான் கணக்கே தவிர அது வந்து ரிலிஜியஸ் ஒதுக்கீடு கிடையாது. ரிலிஜியஸ் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு வழியும் கிடையாது கான்ஸ்டிடியூஷன்ல. எல்லா கோர்ட்டுகளுக்கும் அது போய் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. 4% இடஒதுக்கீடு அங்கே அமல்ல இருக்கு. தெலுங்கானா உதயமாகும் போது ராஜசேகர் ரெட்டி ஃபார்முலாவை அவங்க அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஆந்திரால அது அப்படியே இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க பிஜேபி வந்து அது மத ரீதியிலான இடஒதுக்கீடு, நாங்க வந்து அதை ரத்து செய்வோம் என்கிற பிரச்சாரம் பண்ணும்போது சந்திரபாபு நாயுடுக்கு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு விட்டது. அவரது ஓட்டு வங்கியே அது வந்து உருக்குலைக்க ஆரம்பித்து விட்டது. எனவே அவர் இல்ல இல்ல அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, பிஜேபி சொல்றதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை என்று அவர் சொல்ல தொடங்கினார். எனவே ஆந்திரால பாரதிய ஜனதா, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெறாது என்றுதான் தெலுங்கு பத்திரிகையாளர்கள் கருதுகிறார்கள். அப்படி இருக்கும்போது சவுத்துல பிஜேபிக்கு 20-30 தான்னா நார்த்ல வந்து 150 160க்கு மேல வர்றதுக்கு வழி இல்லை. ஆக இன்றைய சூழ்நிலையில் பிஜேபி ஒரு 200 தொகுதி வந்தா ஆச்சரியம், இல்லை 220 தொகுதி வந்தா ஆச்சரியம் என்கிற நிலைதான். அப்ப அவங்க முதல்ல சொன்ன 400, 350, 370, 300 இது எதுவுமே சாத்தியம் இல்லை. எக்ஸிட் போல்கள் ஏன் இதை பிரதிபலிக்கவில்லை? முக்கியமான காரணம் என்னன்னா, எக்ஸிட் போல்கள் நடத்துகிற எல்லா நிறுவனங்களும் பெரிய பெரிய டேட்டா நிறுவனங்களும் பெரிய பெரிய முதலாளிகள் கையில இருக்கு. டிவிக்கள், நியூஸ் டிவிக்கள் பூராமே பெரிய பெரிய முதலாளிகள் கையில இருக்கு. எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க பங்கு மார்க்கெட் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ரொம்ப சரிஞ்சிருச்சு பங்கு மார்க்கெட்டு. நேற்றைக்கெல்லாம் பெரிய அளவு கிளாஸ், லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அந்த கடந்த ஒரு வாரம் 10 நாள்ல போயிருச்சு. நடுவில் ஆர்டிபிஷியலா கொஞ்சம் அதை ஏத்தி பார்த்தாங்க, அது நிக்கல. இப்போ திங்கக்கிழமை ஒரு நாள் இருக்கு, செவ்வாய்க்கிழமை ரொம்ப அடி வாங்கிரும் தேர்தல் ரிசல்ட் வரும்போதுன்னு பொதுவான எதிர்பார்ப்பு. அப்போ அது யாரை பாதிக்கும் அப்படின்னா, இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், சாதாரண மக்கள், அவங்கள பெருமளவுக்கு பாதிக்கும். ஆனால் பெரியவர்கள், பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரும் பெரும் முதலாளிகள், அவர்களையும் பாதிக்கும். அது போக பங்கு மார்க்கெட்ல மூலதனம் திரட்டுபவர்களையும் பாதிக்கும். ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட், அது எதிர்காலத்துல இவ்வளவு ஏறும்னு சொல்ற அந்த மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு எல்லாமே பாதிக்கும் போது அதை சரி செய்வதற்கே வந்து சில மாதங்கள் ஆகிவிடும். எனவே எக்ஸிட் போல்கள் மூலமாக பங்கு சந்தையை குலைப்பதற்கு பெரிய நிறுவனங்கள் விரும்புறது இல்லை. திங்கள் செவ்வாய் வரைக்கும் பங்கு சந்தையை இப்போதுள்ள நிலைமையிலேயே மெயின்டைன் பண்ணுவதுதான் அவர்கள் கருத்து. இந்தியா கூட்டணியோட கூட்டம் இன்னைக்கு நடக்கிறதுமே கிட்டத்தட்ட அதை மனதில் வைத்துக் கொண்டுதான். அவர்களுக்கும் அந்த பங்கு மார்க்கெட் சரி வரதுல ஒரு ஆர்வம் கிடையாது. இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு மம்தா வரல. அவங்க ஓட்டு போடணும் நான் சொல்லிட்டாங்க. அது உண்மைதான், ஓட்டு போடணும் அவங்க, வாய்ப்பு இல்லை. நாளைக்கு கூட்டத்தை மாத்தி வைத்துக்கலாங்கிற சஜஷன் வந்துச்சு, 2ஆம் தேதி இல்லைன்னா 3ஆம் தேதி. ஏன்னா அந்த கூட்டத்தினால வந்து வாக்குப்பதிவுல எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. தியானமாவது ஓட்டையையும் பண்ணது, இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கும் ஓட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நாளை நாளை மறுநாள்லாம் வேற பணிகள் இருக்கு பல தலைவர்களுக்கு. ஸோ அது வாய்ப்பு இல்லை. நாளைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட ஜாமீன் காலம் முடிந்து அவர் வந்து திகார் சிறைக்கு செல்ல வேண்டிய நாள். எனவே இன்னைக்கு தான் கூட்டம் வைத்தாக வேண்டுங்கிற ஒரு நிர்பந்த நிலை. அப்போ மம்தா அவர்களால் வர முடியவில்லை. மேலும் ஃபார்ம் 17C, அதாவது வாக்குப்பதிவு எண்ணிக்கை நடக்கும்போது 17C எப்படி வந்து சரிபார்க்கணும். ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு வந்து அவ்வளவு ஈஸியா வந்து மோடி ஆட்சி விட்டு தர மாட்டாருன்னு அவங்க ஏதோ அப்படி நினைக்கிறாங்க. எனவே 17C எல்லாம் சரிபார்த்து அதுக்கான ஏற்பாடுகள் இதெல்லாம் தான் மேஜர் டிஸ்கஷன் இன்னைக்கு. அப்போ திமுகவை பொறுத்தவரையில் இங்க கலைஞர் நூற்றாண்டு அந்த கொண்டாட்டங்கள் இருக்கு. அப்போ ஒரு நாள் முன்னதாக போகணும், ஒரு நாள் கழித்து வரணும். வரும்போது வந்து 2ஆம் தேதி ஆயிரும். இதெல்லாம் யோசித்து மு க ஸ்டாலின் அவர்கள் போல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போல பயம், தோல்வி பயம் அப்படின்னு ஒரு பக்கம் கிளம்புது. ஆனா அவர் டிஆர் பாலு அனுப்புனாரு, வீடியோ கான்பரன்சிங் மூலமா கலந்துக்க போறாரு. எனவே இந்தியா கூட்டணியின் கூட்டம் என்பது நேரடி வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்துவதல்ல அல்லது ஆதரவை பெருக்குவதல்ல, அது எதிர்கால திட்டமிடல். மோடி தியானம் முடிந்து அவரு மீண்டும் வந்து திரும்பினார். அப்போ தியானத்தால் பெற்றது என்ன, கற்றது என்ன, இதை அவர்கிட்ட தான் கேட்கணும். பெற்றது எதுவும் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. இந்துத்துவா என்பது இந்தியாவுக்கு பொதுவானது அல்ல. இந்தியா என்பது அனைவருக்கும் பொதுவானது. எத்தனையோ மதங்கள், சுவாமி விவேகானந்தரே அதைத்தான் சொல்கிறார். பல்வேறு மதங்கள் பொறுப்புடன் இருந்த இந்தியாவிலிருந்து நான் வந்திருக்கிறேன், அதுதான் அவர் கருத்து. அப்படி இருக்கும்போது விவேகானந்தர் பாறையில தியானம் செய்யற மோடி இந்துத்துவா வலியுறுத்துறது ரொம்ப வினோதமா இருக்கு. காரணம், உதாரணமாக தலித் மக்கள் மேற்கு வங்கத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க பௌத்த வழிபாடு. நீங்க மகாராஷ்டிரா போங்க, பெரிய அளவுக்கு புத்த தியான மண்டபங்களை எங்க பார்க்கலாம்.
பழங்குடி மக்கள் சர்னா இயற்கை வழிபாடு, சர்னாவுக்கு ரிலீஜியஸ் கோடு தனியா கொடுக்கணும். சென்சஸ்ல எல்லா மதங்களுக்கும் கோடு இருக்கிற மாதிரி சர்னா வழிபாட்டுக்கும் கோடு கொடுக்கணும். இதுதான் அவங்களோட கோரிக்கை. சீக்கியர்கள் அவர்கள் எப்படி இந்துத்துவாவை அவர்கள் பின்பற்றுவார்கள்? பார்சிகள் எப்படி இந்துத்துவாவை பின்பற்றுவார்கள்? அதாவது இஸ்லாமிய வெறுப்பு அதை மட்டுமே வந்து இதுல போலரைசேஷன் பாயிண்டா வச்சு மோடி பிரச்சாரம். இந்த நாட்டுல 14% இஸ்லாமியர்கள் போன சென்சஸ் படி, ஒரு 5-6% கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்தா 20% வருவார்கள். ஆனா மற்றவர்கள் தலித் மக்கள் பல மாநிலங்கள்ல அவங்க 24%, 40% இருக்கிற மாநிலங்கள்லாம் இருக்கு. பழங்குடியின மக்கள், பட்டியலான பழங்குடி மக்கள் ஜார்க்கண்ட்ல அவங்க பெரிய அளவுக்கான வாக்கு வங்கி, மொத்தம் இந்தியாவிலே 40 தொகுதிகள்ல அவங்க வாக்கு வங்கி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. அவங்க இந்துத்துவா கிடையாது, அவங்க இந்து மதத்தின் கடவுள்களை எல்லாம் அவங்க ஏத்துக்கிறதே இல்லையே. அவர் எப்படி இந்து மதம் அல்லது இந்துத்துவா அது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க முடியும்? இந்துத்துவா என்பதே வந்து ஒரு இந்து நேஷனலிசம், இது ஒரு வகையான தீவிரவாதம் தான். Supremacy of Hinduism. Supremacy of ஹிந்துவிசத்தை இந்தியாவில் இருக்க எல்லாரும் ஏத்துக்கிடணும்ல. அப்படி இருக்கும்போது இந்துத்துவ ஓட்டு வங்கிங்கிறது 2014 கை கொடுத்ததுன்னு நினைக்கிறதே தப்பு. 2014 மோடி வந்து வளர்ச்சி நாயகனாகத்தான் சித்தரிக்கப்பட்டார். குஜராத் முதல்வர், குஜராத்தில் மாபெரும் வளர்ச்சியை கொண்டு வந்தவர்னு. 2019 மஸ்குலர் டெமோக்ரஸி, தேசியவாதம், இந்தியாவை பாதுகாப்பதற்கே மோடி தான், மோடி காவல்காரன், அதுதான். இந்த தேர்தலில் தான் இந்த அளவுக்கு தீவிரமான மத பிரச்சாரம், இந்து முஸ்லீம் வெறுப்பு, இது எப்படி கை கொடுக்கும்? ஆக மொத்தத்துல அந்த பொலிட்டிக்கல் நேரட்டிவ், எலெக்ஷன் நேரட்டிவே தவறு. அது பிஜேபிக்கு குறைந்தபட்சம் 10-15% ஓட் லாஸ் கொடுக்கும். 10% ஓட் லாஸ் அப்படின்னா 300 தொகுதியில அவங்க 100 தொகுதி இழந்துருவாங்க, ஏற்கனவே வெற்றி பெற்று வைத்திருக்கிற 300 தொகுதிகள். ஆக ஏழாம் கட்ட தேர்தல் முடிவு, இல்லை exitpoll முடிவுகளை ஆய்தல், இதெல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது மோடி 3.0 இல்லை என்று புலனாகிறது. அப்படி என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்? 150க்கு மேல் கிடைக்கும் என்பதுதான் எனது கருத்து. 200 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்படி என்றால் காங்கிரஸ் தலைமையில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி, இதுதான் வந்து இப்போதைக்கு தெரிகிற உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.